நேரம் டியுடன் ஒரு பொருளின் வேகத்தின் மாறலின் வரைவு உருவில் காட்டப்பட்டுள்ளது. அதன் நேரொத்த இடப்பெயர்ச்சி நேர வரைவு மிகச்சிறந்த விதத்தில் வகை குறிப்பது. முதலாவது நாங்கள் இவருக்கும் இவருக்கும் என்ன தொடர்புன்னு பார்க்கணும். அதாவது வேக நேர வரைவுக்கும் இடப்பெயர்ச்சி நேர வரைவுக்கும் என்ன தொடர்புன்னு கேட்டிங்கன்னா, வேகம் சமன் இடப்பெயர்ச்சிங்கள் நேரம். இதான் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சமன்பாடு. வேகம் சமன் இடப்பெயர்ச்சிங்கள் நேரம். நீங்கள் வேகத்தில் இருந்து இடப்பெயர்ச்சியை காணணுமெண்டா என்ன செய்யணும்னு கேட்டீங்க, வேகத்திலேருந்து இடப்பெயர்ச்சியை காணணுமெண்டா என்ன செய்யணுமெண்டா, வேகத்திலேருந்து இடப்பெயர்ச்சி, வேகத்தில் பரப்பை கண்டீங்கண்டா நீங்கள் இடப்பெயர்ச்சியை கண்டதா அர்த்தம். வேகத்தில் பரப்பு இடப்பெயர்ச்சியை தரும். சரியா? அதே மாதிரி இடப்பெயர்ச்சின்ற படித்திறன் வேகத்தை தரும். இந்த பேசிக் கான்செப்ட் தெரிஞ்சிருக்கணும். இடப்பெயர்ச்சின்ற படித்திறன் வேகத்தை தரும். சும்மா நான் சொல்கிறேன். இப்போ இந்த எஸ்டி கிராஃப்னு இருக்கு, இந்த எஸ்டி கிராஃப் கீறீர்கள், இதில் படித்திறன் எப்படி வேகத்தை தரும்னு கேட்டீங்கன்னா, படித்திறன்ன்றது எம் சமன் டெல்டா வையங்கள் டெல்டா எக்ஸ். அதாவது வையச்சு ஆள்கூறு வித்தியாசத்துங்கள் எக்ஸ் அச்சு ஆள்கூறு வரும். எங்களுக்கு வையச்சு என்ன இருக்குது? எஸ் இருக்குது. எஸ்ஹெச் என்ன இருக்குது? டி இருக்குது. அப்போ எங்களுக்கு எஸ்என் டியும் என்னத்தை தரும்னு கேட்டிங்கன்னா வேகத்தை தரும். அப்போ எஸ்டி கிராஃப்ன்ற படித்திறன் எங்களுக்கு என்னத்தை தரப்போகுதுன்னு கேட்டிங்கன்னா வேகத்தை தரப்போகுது. சரியா? இதுதான் கான்செப்ட். இப்போ இதை தான் எடுத்திருக்கேன். படித்திறன் வேகத்தை தரும், அவ்வளோதான். அவ்வளோதான் யோசிப்போமே. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நேர் திசையில் வேகம்ன்றது அதிகரித்து கொண்டே போகுது. இதுக்கு ஒரு படித்திறன் இருக்கு. அப்போ படித்திறன்ன்றது என்ன செய்யுது? இதுக்கு இருக்கு. ஆனால் என்ன செய்யுது? நேர் திசையில போய்கிட்டே இருக்கு. அப்போ நான் கீற வரைவு படித்திறன்றது அதிகரித்து கொண்டே போகணும். ஏன்னா இப்போ படித்திறன் அதிகரித்து போனால் தான் வேகம்ன்றது அதிகரித்து கொண்டு போகும். எனக்கு இதில் படித்திறன் அதிகரித்தா தானே வேகம் அதிகரிக்கும். அப்போ நான் கீற வரைவில் சரியா இப்படி வரைவு கீறினமாண்டா, இப்படியே பாருங்க பாருங்க, வளைச்சு கீறேன், இப்படி வளைச்சு கீறீர்கள். இப்போ பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா நான் கீறினல ஒவ்வொரு துண்டுலையும் இந்த படித்திறன்ன்றது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. பாருங்க எப்படி கண்டுபிடிச்சனாண்டா, இதில் வையச்சு, இந்த வையச்சு y1 y2 y3 y4, இதை பாருங்க, வையச்சிற வித்தியாசம் என்ன செய்யுது? போக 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 கூடிக்கொண்டிருக்கு. அப்போ படித்திறன்றது என்ன செய்யுது? கூடிக்கொண்டிருக்கு. அப்போ வேகம் என்ன செய்யும்? கூடிக்கிட்டே இருக்கு. சரி, அடுத்ததுல பார்த்தீங்கன்னா இதில் படித்திறன் என்ன செய்யுது? பூஜ்ஜியமாக இருக்கு. அப்போ எங்களுக்கு இந்த படித்திறன் இதில் சீரா, அதாவது வேகம்ன்றது சீராக போயிட்டு இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்களோட படித்திறன்றது ஒரே சீராக போயிட்டு இருக்கிறதால இந்த வேகமும் சீராக போயிட்டு இருக்கு. கான்செப்ட் விளங்கிட்டா? இவ்வளோ தான் கான்செப்ட். இதில் வேகம்ன்றது என்ன செய்யுது? ஒவ்வொரு செகண்டும் அதிகரித்து கொண்டு போகுது. ஆகவே படித்திறன் என்ன செய்யணும்? எனக்கு ஒவ்வொரு செகண்டும் அதிகரித்து கொண்டே போகணும். பாருங்க, வையச்சிற வித்தியாசம் அதிகரித்து கொண்டே போகுது. ஏன்? படித்திறனில் வையச்சு இங்கே அதிகரிக்க அதிகரிக்க எம்ன்றதும் என்ன செய்யும்? அதிகரித்து கொண்டே இருக்கும். இது மேக்ஸ். வையச்சு அதிகரிக்க எம்மும் அதிகரித்து கொண்டு போகும், படித்திறன் அதிகரித்து கொண்டு போகும். அப்போ வேகம்ன்றது அதிகரித்து கொண்டு போகிறதால எங்களுக்கு இதில் இருக்க படித்திறன்றது என்ன செய்யணும்? அதிகரித்து கொண்டே போகணும். இதில் வேகம்ன்றது சீராக போகிறதால அப்போ இங்கே படித்திறன்றது என்ன செய்யணும்? எனக்கு சீராக போகணும். அப்போ நான் சீராகவே இதை கொண்டு போகிறேன், இப்படி கொண்டு போகிறேன். இது பாருங்க, இது சீராக இருக்குது. படித்திறன் பாருங்க, எந்த காரணம் கொண்டும் படித்திறன் என்ன செய்ய மாறல, இது சீராகவே இருக்கும்.
அப்போ எங்களுக்கு என்ன படித்திறன் சீராகவே இருக்குது. அடுத்ததுக்கு வந்தோம்டா இந்த துண்லேருந்து இந்த துண்டை என்ன செய்யுது? வேகம்ன்றது குறைஞ்சு கொண்டே வருது எனக்கு. அப்போ வேகம் குறைஞ்சிட்டு வந்தால் என்ன செய்யணும்? படித்திறன்றது வர எனக்கு என்ன செய்யணும்? குறைஞ்சு கொண்டு வரணும். அப்போ படித்திறன் இப்படி கூணா கூடுமண்டா மற்றபடி கீறினண்டா இந்த பாக்கில் நான் கீறினண்டா படித்திறன்றது என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா குறைஞ்சு கொண்டு வரும். இப்போ இதில் வையச்சுக்கிறோமா? இந்த பாருங்க, இதில் ஒரு வையச்சு பாருங்க, வர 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 வையச்சிற அளவு என்ன செய்யுது? முக்கோணம் தான் கீறேன், படித்த முக்கோணத்தை படி தான் கீறுறது. வையச்சிற அளவு என்ன செய்யுது? இதில் y1 y2 y3 y4 வையச்சிற அளவு என்ன செய்யுது? குறைஞ்சிட்டு வருது. அப்போ என்ன செய்யுது? வேகம்ன்றது குறைஞ்சிட்டு வருது. அப்படி எந்த துண்டுக்கு வந்தோம்டா இப்போ இங்கே வரேன். இது முதலாவது ஏக்கான சொன்னேன். ஏக்கு என்ன சொன்னான்? வடிவம் ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். ஏக்கு என்ன சொன்னான்? வேகம் கூடிக்கொண்டு வருது. அவை படித்திறன்றது கூடிக்கொண்டு வரணும் எனக்கு. அவை என்ன செய்யுது? ஒவ்வொரு இதுலேயும் படித்திறன் என்ன செய்யுது? ஒவ்வொரு அச்சிலையும் கூடிக்கொண்டு வருது. இந்த பி செட்டில் என்ன செய்யுது? வேகம் சீராக போகுது. அப்போ படித்திறன்றவர் என்ன செய்யணும்? எனக்கு சீராக போகணும். அப்போ நேர் கோடுன்னு கீறியிருக்கேன், அதெல்லாம் சீராக போகுது. இதில் பார்த்தீங்கன்னா சீல வேகம் என்ன செய்யுது? குறைஞ்சு கொண்டு வருது. அவ எனக்கு படித்திறன் என்ன செய்யணும்? குறைஞ்சு கொண்டு வரணும். அப்போ நான் இதில் கீர்னதில் பாருங்க முக்கோணம் வர வர வையச்சிற அளவு என்ன செய்யுது? குறையுது. அப்போ படித்திறன் என்ன செய்யும்? குறையும். இதில் பார்த்தீங்கன்னா வேகம்ன்றது அதிகரிக்குது. ஆனால் என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா எதிர் திசையில் அதிகரிச்சுட்டு போகுது. அப்போ எதிர் திசையில தான் எனக்கு வேகம் அதிகரிச்சுட்டு போகுது. அப்போ எதிர் திசையில எனக்கு என்ன செய்யணும்? வையச்சு அதிகரித்து கொண்டு போகணும். அப்போ எதிர் திசையில வையச்சு அதிகரித்து கொண்டு போகிறேன்டா. இப்படி ஒரு படம் கீறினேன்டா பாருங்க, வையச்சு அதிகரிக்குதா? ஒன்று, இதில் வை ஒன்னு போகிறேன். இங்கே பாருங்க, இதில் வையச்சு இன்னும் கூட்டிட்டு, இதில் ஒரு முக்கோணங்கிறவா இந்த பாருங்க இன்னும் கூட்டிட்டு வை த்ரீ பார்த்தீங்களா? அப்போ என்ன செய்யுது? ஒவ்வொரு இதுலேயும் என்ன செய்யுது? படித்திறன் கூடுது. ஆனால் எங்கே கூடுது? எதிர் திசையில கூடுது. இதெல்லாம் நேர் திசையில இருக்குது, இதுவும் நேர் திசையில இருக்குது, இதுவும் நேர் திசையில இருக்குது. ஆனால் இங்கே என்ன எதிர் திசைக்கு வந்துட்டு இந்த வேகம். அப்போ எதிர் திசையில என்ன செய்யுது? வையச்சு எனக்கு என்ன கூடி கொண்டு போகுது. அவ்வளோதான் கான்செப்ட். படித்திறனை வச்சுக்கொண்டு நான் வேகத்தை கணிச்சிருக்கேன். ஓகே, இது டியா இருக்கும், இதுவும் டியா இருக்கும்.